அம்மா, ஸ்கூல் ஃபீஸ் கேக்குறாங்கம்மா, என்னம்மா செய்ய?
ஸ்கூல் ஃபீஸ் இப்பதானம்மா கட்டணும்.
அம்மா, அது பழைய ஃபீஸ்மா. 3 மாசத்துக்கு முன்னாடி கட்ட வேண்டிய ஃபீஸ நம்ம இப்பதானே கட்டணும்.
ஆமால, அது பழைய ஃபீஸ்ல. சரிம்மா, சீக்கிரமா கட்டிடுவோம்.
எப்பம்மா கட்டுவோம்? எல்லாரும் கட்டியாச்சும்மா. எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, நான் ஸ்கூலுக்கே போகல.
அப்படி பேசாத செல்லம். நான் வேணும்னா யார்கிட்டயாவது கடனா கேட்டு பாக்குறேம்மா. நமக்கு வர வருமானமே கம்மி, என்ன செய்ய?
அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா.
யாரு? உங்க அப்பா கிட்ட தானே? அவர் தான் வர வர பொறுப்பில்லாம நடந்துக்கிறாரே. அம்மாவே யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேம்மா.
சரிம்மா.
வாங்கக்கா.
எப்படி இருக்கே லக்ஷ்மி?
நல்லா இருக்கோம்க்கா.
ரொம்ப சந்தோஷமா. நீ எப்படி இருக்க குட்டி?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
அக்கா, எங்களுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்கக்கா.
கண்டிப்பாமா. அப்புறம் படிப்பெல்லாம் எப்படி போகுது?
அதுக்காக தான்க்கா ஜெபிக்க சொன்னேன். இவளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்க்கா. வீட்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ, கவலைப்படாத லக்ஷ்மி, கட்டாயம் உன் தேவை சந்திக்கப்படும்.
அதுக்கு தான் யார்கிட்டயாவது கடன் வாங்கலாமான்னு பாக்குறேன். எனக்கு யாராவது கடன் தர ஜெபம் பண்ணுங்கக்கா.
அப்படி இல்ல லக்ஷ்மி, நம்ம அதுக்காக ஜெபிக்க கூடாது. யார் கடன் தருவார்னு எதிர்பார்த்தா உன் நம்பிக்கை மனுஷங்க மேல இருக்கு. ஆண்டவரை நோக்கி பார்த்தா ஆண்டவர் மேல நீ நம்பிக்கை வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், கட்டாயம் ஸ்கூல் ஃபீஸ்க்கான தேவை சந்திக்கப்படும்.
அப்ப நான் கடன் வாங்க கூடாதாக்கா?
உன் தேவை சந்திக்கப்படணுமா?
ஆமாக்கா.
நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், கவனமா கேளு. உன் வாழ்க்கை மாற ஆசீர்வாதம் வரணும்னா முதல்ல நீ தீர்மானம் எடுக்கணும். ஆமா லக்ஷ்மி, சில காரியத்துல நம்ம தீர்மானம் எடுக்கலன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரு, நம்மால வெற்றியும் பெற முடியாது. வேதத்துல தானியேல்னு ஒருத்தர் இருந்தாரு. உணவு விஷயத்துல தீர்மானம் எடுத்தாரு. வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு ஆண்டவரால கொண்டு போகப்பட்டாரு.
அக்கா, நான் என்ன தீர்மானம் எடுக்கணும்?
லக்ஷ்மி, முக்கியமா நீ கடன் வாங்க கூடாதுன்னு தீர்மானம் எடுக்கணும். அப்பதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும்.
அது எப்படிக்கா முடியும்? கடன் வாங்காம நான் எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்?
முதல்ல இந்த மனச மாத்தணும். நான் கடன் வாங்க மாட்டேன், ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும்.
இந்த தீர்மானத்தை நீ எடுக்கணும்மா. எடுத்த தீர்மானத்துல உறுதியா இருக்கணும். இருந்து பாரேன், நிச்சயமா ஆண்டவர் உன்னை ஆசிர்வதிப்பாரு.
சரிக்கா, நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ஆமா லக்ஷ்மி, சில காரியத்துல நம்ம தீர்மானம் எடுக்கலன்னா ஆண்டவர் ஆசிர்வதிக்க மாட்டாரு. நம்மால வெற்றியும் பெற முடியாது. வேதத்துல தானியேல்னு ஒருத்தர் இருந்தாரு. உணவு விஷயத்துல தீர்மானம் எடுத்தாரு. வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு ஆண்டவரால கொண்டு போகப்பட்டாரு.
அக்கா, நான் என்ன தீர்மானம் எடுக்கணும்?
லக்ஷ்மி, முக்கியமா நீ கடன் வாங்க கூடாதுன்னு தீர்மானம் எடுக்கணும். அப்பதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும்.
இப்ப நான் என்ன செய்ய? கடன் வாங்கவா, வாங்க கூடாதா? பிள்ளைக்கு வேற ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், டைம் இல்ல. கட்டலனா மிஸ் வேற திட்டுவாங்க. நான் என்ன செய்ய?
என்னம்மா பத்திரம் முடிக்க வரேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை.
இல்லண்ணே, நான் இப்போ அந்த இடத்த முடிக்கிற மாதிரி இல்ல.
இடத்த முடிக்கலையா?
ம்.
ஏம்மா என்னாச்சு? உங்களுக்கு இடம் பிடிக்கலையா என்ன?
என் மனசுக்கு சரியா படலண்ணே.
சரியா படலைன்னா நீங்க என்ன நம்பலன்னு அர்த்தம், அப்படிதானே?
ம். அப்படியே வச்சுக்கலாம்.
அப்போ நான் ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டது சரிதானே?
அண்ணே, எதுக்கு வளவலன்னு பேசிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட இடத்த வாங்கி ஏமாறுறதா இல்ல. போனை வைங்க. ச்சே.
அக்கா, நீங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நான் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தேன். கொஞ்ச நேரம் பைபிளை எடுத்து வாசிச்சேன். ஆண்டவர் என்கிட்ட பேசினாருக்கா. அந்த இடத்த நான் வாங்க வேண்டான்னு தீர்மானம் பண்ணிட்டேன்க்கா. மாணிக்கான வேற ஃபோன் பண்ணி கேட்டாரு. நான் உங்க இடம் எனக்கு வேண்டாம், நான் ஏமாற விரும்பல, போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன்க்கா.
ரொம்ப நல்லது சுபி. சில நேரத்துல நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானம் தான் நம்ம வாழ்க்கையவே மாத்தும்.
ம்
நீ இப்ப எடுத்திருக்கிற இந்த தீர்மானம் ரொம்ப நல்லதுமா. ஏற்கனவே உன் வாழ்க்கையில நிறைய முறை அனுபவப்பட்டுட்ட. ஒரு அம்மா கிட்ட பணம் கொடுத்து ஏமாற போன, இன்னொரு முறை ஊழியம் பண்றேன்னு சொன்ன ஒரு லேடி கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்ட.
ம்
ஆனா மறுபடியும் மறுபடியும் ஏமாற ஆயத்தமாவே இருக்கியேம்மா. நீ என்னைக்கு சுயமா தீர்மானம் எடுக்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்குதான் மாற்றம் வரும். அதுக்கு நீ கர்த்தருடைய வார்த்தைய தியானிக்க பழகணும்.
ம் ம்
அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். அப்பதான் தீர்மானம் எடுக்க முடியும்.
ம் உண்மைதான்க்கா. நான் இந்த தீர்மானம் எடுத்த பிறகுதான் என் மனசு சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கு.
<laughs>
ஹலோ லக்ஷ்மி,
என்னக்கா?
மகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு வேணும், கடனுக்கு தாங்கன்னு கேட்டியே, உனக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். எப்போ வந்து வாங்கிக்கிறேம்மா? லக்ஷ்மி, லைன்ல இருக்கியா? என்னம்மா அமைதியா இருக்க?
அக்கா, கடனுக்கு வேண்டாங்க்கா.
வேண்டாமா? அப்போ உன் புள்ளையோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு என்ன பண்றதா இருக்க? ஆ?
அதெல்லாம் நடக்கும்னு நம்புறேன்க்கா.
என்னமோ போ லக்ஷ்மி, இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறமா போனை போட்டு திரும்பவும் கடன் கேட்காத. நான் போனை வைக்கிறேன்.
ம். நமக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா?